கோவையில் 2.65 கோடி மதிப்பில் நடைபெற்று வரும் சாலை பணிகள் மாநகராட்சி ஆணையாளர் ஆய்வு. kovai மாநகராட்சி வடக்கு மண்டலத்துக்குட்பட்ட பகுதிகளில் 2.65 கோடி மதிப்பீட்டில் 6.66 கிலோமீட்டர் தொலைவிற்கு தார் சாலை பணிகள் நடைபெற்று வருவதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். வடக்கு மண்டலத்திற்குட்பட்ட மணியக்காரம்பாளையம் திருமால் நகரில் புதிதாக தார் சாலை பணிகளுக்காக வெட்மிக்ஸ் போடப்பட்ட இடத்தில் கழிவு நீரை வெளியேற்றுவதற்காக சாலையை சேதப்படுத்திய வீட்டின் உரிமையாளருக்கு 2000 ரூபாய் அபராதமும், லட்சுமி நகரில் வீட்டு மாடியில் உள்ள நீர்த்தேக்க தொட்டியில் தண்ணீர் நிரம்பி புதிதாக அமைக்கப்பட்ட தார் சாலையை சேதப்படுத்தும் வகையில் வெளியேற்றியதற்காக வீட்டின் உரிமையாளருக்கு 10,000 ரூபாய் அபராதமும் விதித்து மேயர் கல்பனா ஆனந்த்குமார், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் உத்தரவிட்டனர். ஆவாரம்பாளையம் இளங்கோ நகரில் சாலையை முறையாக செய்யாததால் சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரருக்கு நோட்டீஸ் வழங்கி 50,000 ரூபாய் அபராதம் விதிக்க மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் உத்தரவிட்டுள்ளார். kovai மாநகராட்சி வடக்கு மண்டலம் வார்டு எண் 26க்குட்பட்ட பயனீர் மில் சாலை, காந்தி நகர், முருகன் நகர் ஆகிய பகுதிகளில் தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் உட்கட்டமைப்பு திட்டத்தின் கீழ் 2.1 கிலோமீட்டர் தொலைவிற்கு 86 லட்சம் மதிப்பீட்டில் மொத்தம் 11 தார் சாலை பணிகள் நடைபெற்று வருவதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து வடக்கு மண்டலம் வார்டு எண் 20க்குட்பட்ட அத்திப்பாளையம் EB colony பகுதியில் 24 மணி நேர குடிநீர் திட்டப் பணிகள் நிறைவு பெற்ற இடங்களில் தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் உட்கட்டமைப்பு திட்டத்தின் கீழ் 23.30 லட்சம் மதிப்பீட்டில் 467 மீட்டர் தொலைவிற்கு தார் சாலை பணிகள் மேற்கொள்ள மாநகராட்சி ஆணையாளர் சம்பந்தப்பட்ட பொறியாளருக்கு உத்தரவிட்டார். பின்னர் வார்டு எண் 4க்குட்பட்ட சின்னமேட்டுப்பாளையம் மாடல் நகரில் தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் உட்கட்டமைப்பு திட்டத்தின் கீழ் 24.87 லட்சம் மதிப்பீட்டில் 460 மீட்டர் தொலைவிற்கு மொத்தம் 4 இடங்களில் தார் சாலை பணிகள் நடைபெற்று வருவதையும், வார்டு எண் 3க்குட்பட்ட சின்னவேடம்பட்டி சக்தி நகரில் தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் உட்கட்டமைப்பு திட்டத்தின் கீழ் 20.15 லட்சம் மதிப்பீட்டில் 696 மீட்டர் தொலைவிற்கு தார் சாலை பணிகள் நடைபெற்று வருவதையும் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து வடக்கு மண்டலம் வார்டு எண் 13க்குட்பட்ட நஞ்சே கவுண்டன்புதூர் மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் வார்டு எண் 12 மற்றும் 13க்குட்பட்ட பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்காக அரசின் சேவைகள் விரைவாகவும் எளிதாகவும் அவர்களை சென்று சேரும் வகையில் மக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்று மனுக்களை பதிவு செய்யும் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாமினை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் வார்டு எண் 19க்குட்பட்ட மணியக்காரம்பாளையம் திருமால் நகரில் நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 9.45 லட்சம் மதிப்பீட்டில் 243 மீட்டர் தொலைவிற்கு தார் சாலை பணிகள் நடைபெற்று வருவதையும், மணியக்காரம்பாளையம் லட்சுமி நகரில் மாநில நிதிக் கழக திட்டத்தின் கீழ் 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 340 மீட்டர் தொலைவிற்கு மொத்தம் 3 இடங்களில் புதிதாக தார் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளதையும் மேயர் கல்பனா ஆனந்த்குமார், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அதனைத் தொடர்ந்து வார்டு எண் 19க்குட்பட்ட மணியக்காரம்பாளையம் திருமால் நகரில் புதிதாக தார் சாலை பணிகளுக்காக வெட்மிக்ஸ் போடப்பட்ட இடத்தில் கழிவு நீரை வெளியேற்றுவதற்காக சாலையை சேதப்படுத்திய வீட்டின் உரிமையாளருக்கு 2000 ரூபாய் அபராதமும், லட்சுமி நகரில் வீட்டு மாடியில் உள்ள நீர்த்தேக்க தொட்டியில் தண்ணீர் நிரம்பி புதிதாக அமைக்கப்பட்ட தார் சாலையை சேதப்படுத்தும் வகையில் வெளியேற்றியதற்காக வீட்டின் உரிமையாளருக்கு 10,000 ரூபாய் அபராதமும் விதித்து மேயர் கல்பனா ஆனந்த்குமார், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் உத்தரவிட்டனர். பின்னர் வார்டு எண் 29க்குட்பட்ட கணபதி பாலன் நகரில் நடைபெற்று வரும் 24 மணி நேர குடிநீர் திட்ட பணிகளை விரைவில் முடிக்கப்பட்டு பணி நிறைவு பெற்ற இடங்களில் நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 22 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 784 மீட்டர் தொலைவிற்கு மொத்தம் 8 இடங்களில் புதிதாக தார் சாலை பணிகள் மேற்கொள்ள மாநகராட்சி ஆணையாளர் சம்பந்தப்பட்ட பொறியாளருக்கு உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து வார்டு எண் 28க்குட்பட்ட ஆவாரம்பாளையம் சாலையில் 24 மணி நேர குடிநீர் திட்ட பணிகள் நிறைவு பெற்ற இடங்களில் தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் உட்கட்டமைப்பு திட்டத்தின் கீழ் 27.97 லட்சம் மதிப்பீட்டில் 640 மீட்டர் தொலைவிற்கு தார் சாலை பணிகள் நடைபெற்று வருவதை மாநகராட்சி ஆணையாளர் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் வார்டு எண் 28க்குட்பட்ட ஆவாரம்பாளையம் இளங்கோ நகரில் நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 36.64 லட்சம் மதிப்பீட்டில் 1.35 கிலோமீட்டர் தொலைவிற்கு தார் சாலை பணிகள் நடைபெற்று வருவதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் பார்வையிட்டு சாலையை முறையாக செய்யாததால் சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரருக்கு நோட்டீஸ் வழங்கி 50,000 ரூபாய் அபராதம் விதிக்க சம்பந்தப்பட்ட அலுவலருக்கு உத்தரவிட்டார். kovai மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் உள்ள கூட்ட அரங்கில் மாநகராட்சி ஒப்பந்ததாரர் மற்றும் மாமன்ற உறுப்பினர்களுடன் மாநகராட்சி பகுதிகளில் அமைக்கப்படும் சாலை பணிகள் குறித்து மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. kovai மாநகராட்சி தெற்கு மண்டலம் வார்டு எண் 98க்குட்பட்ட போத்தனூர் சுந்தராபுரம் பகுதியில் உள்ள செங்கோட்டையா மேல்நிலைப் பள்ளியில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் அரசு துறைகளை அன்றாடம் அணுகும் பொதுமக்களுக்கு அரசின் சேவைகள் விரைவாகவும் எளிதாகவும் அவர்களை சென்று சேரும் வகையில் மக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்று மனுக்களை பதிவு செய்யும் சிறப்பு முகாமினை மேயர் கல்பனா ஆனந்த்குமார் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதில் துணை மேயர் வெற்றிச்செல்வன், தெற்கு மண்டல தலைவர் தனலட்சுமி, ஆளும் கட்சித் தலைவர் கார்த்திகேயன், மாமன்ற உறுப்பினர்கள் உதயகுமார், அஸ்லாம் பாஷா, குணசேகரன் மற்றும் அனைத்து அரசு துறை அலுவலர்கள் உடனிருந்தனர். 26/12/2023 நடைபெற்ற ஆய்வுகளின் போது வடக்கு மண்டல தலைவர் வே. கதிர்வேல், மாமன்ற உறுப்பினர்கள் சித்ரா வெள்ளியங்கிரி, மரியராஜ், கதிர்வேலுசாமி, கவிதா, ரங்கநாயகி, கண்ணகி ஜோதி பாசு, மாநகர பொறியாளர் முருகேசன், மண்டல உதவி ஆணையர் ஸ்ரீதேவி, செயற்பொறியாளர் இளங்கோவன், உதவி செயற்பொறியாளர் எழில், மண்டல சுகாதார அலுவலர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர்கள் திருமூர்த்தி, சக்திவேல், உத்தமன், இளங்கோவன், LS Mahesh, சுகாதார ஆய்வாளர்கள் விஜயகுமார், அரவிந்த் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உடனிருந்தனர்.